வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஹலோ, யார் பேசுறது?
அம்மா வணக்கங்கம்மா, நான் கௌரி பேசுறேன்.
கௌரினா என்ன உலக அழகி பேரா? சொன்ன உடனே தெரியறதுக்கு எந்த கௌரி?
அம்மா, மறையனூர்ல இருந்து கௌரி பேசுறேம்மா. உங்க புது மருமக துர்காவோட அக்கா பொண்ணு.
எங்க போனாலும் நம்மள புடிச்ச கிரகம் நம்ம கூட தான் வருங்கிற மாதிரி இந்த குட்டி பிசாசு எங்க போனாலும் விடாது போல இருக்கே. எப்படி நம்பர் கிடைச்சது? இந்த துர்கா தான் கொடுத்துருக்கணும். இருக்கட்டும். ஹலோ, நீ அம்மா? சொல்லு கௌரி.
அம்மா, சித்தி இல்லாம ஒரு மாதிரி இருந்தது, அதான் சித்தி கிட்ட பேசலான்னு கூப்பிட்டேம்மா. சித்தி இருந்தா கொஞ்சம் ஃபோன் கொடுக்குறீங்களா? துர்கா தான் இருமுறா, துர்கா பேசுவா.
கௌரி தான் என்னை பத்தி நினைச்சிட்டு இருக்கா போல.
உன் சித்தி கிட்ட கொடுத்துட்டு தான் நான் மறுவேலை பார்ப்பேன். ஏமா கௌரி, போன் பண்ணதுதான் பண்ண, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ணிருக்க கூடாது? துர்கா அவ புருஷன் கூட இப்பதான் வெளியில போனா.
துர்கா இல்லையா? இருமல் சத்தம் கேக்குதே.
ஏதாவது சொல்லணுமா? என்கிட்ட சொல்லு, நான் வந்தா சொல்லிடுறேன்.
இல்லம்மா, நான் சித்தி கிட்ட தான் பேசணும். சின்னையா நம்பர் இருந்தா தரீங்களா?
குட்டி பிசாசு விடுதான்னு பாரு. என்ன கௌரி, புதுசா கல்யாணம் ஆனவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் வெளியில போயிருக்காங்க. அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணலாமா? நீயே சொல்லு. அவன் போன் நம்பரை எழுதி வச்ச டைரிய கூட காணோம். எப்படி உனக்கு நம்பர் கொடுக்கறது? ஒன்னு பண்றேன், துர்கா வந்ததும் நீ போன் பண்ணன்னு சொல்றேன், அவளே உனக்கு போன் பண்ணுவா, சரியா? எனக்கு இப்ப தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் போனை வைக்கிறேன்.
ஆ, இந்தாங்கண்ணே.
என்னாச்சு கௌரி, துர்கா கிட்ட பேசிட்டியா? என்ன சொன்னா?
இல்லைண்ணே,
அப்போ இவ்வளவு நேரம் யார்கிட்ட பேசிட்டு இருந்த நீ?
துர்காவோட பெரிய மாமியார் கிட்டண்ணே.
ஓ அப்படியா, சரி, என்ன சொன்னாங்க?
துர்கா வெளியே போயிருக்காளாம், வந்ததும் சொல்றேன்னு சொன்னாங்கண்ணே.
இதுக்கு போய் ஏமா இவ்வளவு வருத்தப்படுற? கொஞ்ச நேரம் கழிச்சு பேசிட்டா போச்சு.
அண்ணே, எனக்கு என்னமோ துர்கா அங்க சந்தோஷமா இல்லைங்கிற மாதிரி தோணுது.
என்ன சொல்ற கௌரிமா?
ஆமாண்ணே, அவங்க பேசும்போது அங்க நம்ம துர்காவோட இருமுற சத்தம் கேட்டுச்சுன்னு. ஆனா துர்கா வீட்ல இல்ல, சின்னையா கூட வெளியே போயிட்டான்னு சொல்றாங்க. சரி சின்னையா நம்பர் கொடுங்கன்னு கேட்டேன். அவங்கள டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு நம்பரும் கொடுக்கல. ஆனா அவங்க பேச்சு ஏதோ வித்தியாசமா இருந்துச்சுன்னு.
கௌரிமா, நீ துர்கா விட்டு பிரிஞ்ச வருத்தத்துல இருக்க, அதனாலதான் உனக்கு இப்படிலாம் தோணுது. உன்னை அவங்க கூட கூட்டிட்டு போறதுக்கு அவங்க எப்படிலாம் போராடுனாங்க, அவங்கள போய் தப்பா யோசிக்கிறியே. துர்காவை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு உன்கிட்ட இல்லைன்னு அவங்க ஏன் சொல்லணும்? இருமுனது வேற யாராவது கூட இருக்கலாம்ல. உனக்கு துர்கான்னு தோணிருக்கு, அவ்வளவுதான். புதுசா கல்யாணம் ஆனவங்க இல்லையா, சின்ன சிறுசுங்க வேற, வெளியில எங்கேயாவது போயிருப்பாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு உன்கிட்ட நாசுக்கா அவங்க சொல்லியிருப்பாங்க. நீ சின்ன புள்ள, உனக்கு புரியாது கௌரிமா. கொஞ்ச நேரம் கழிச்சு துர்காவே உன்னை கூட்டு பேசுவா. நீ கவலைப்படாம இரு கௌரிமா.